நண்பர்களே, IPL ஓட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி பிளே ஆஃபோட குவாலிஃபயர் ஒன் வீடியோ போஸ்ட் பண்ணியாச்சு. அந்த மேட்ச் இன்றைக்கி நடக்குது, போய் பாருங்கள். வீடியோ பார்க்காதவங்க என்னோட போய் பார்த்துக்குங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து eliminator one, R C B versus R R match வந்து எங்கே நடக்குதுன்னா அகமதாபாத்தில் வந்து நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடக்குது. இரவு ஏழு முப்பது மணிக்கு. என்ன நட்சத்திரம்னு பார்த்தா விசாக நட்சத்திரம். அதிபதி யாருன்னா குரு. இந்த மேட்ச் வந்து எப்படி போகும்னா, ஒரு கிட்டத்தட்ட வந்து யார் ஜெயிப்பானே சொல்ல முடியாத மாதிரி ஒரு டீம் வரும். ஆனால் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒன் சைடாகவே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த மேட்ச். அப்படி தான் இன்றைக்கி அமைப்பு இருக்குது. அதுக்கான கிரகங்களும் அப்படி தான் இருக்குது. மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா விருச்சகத்தில் ஆரம்பிக்குது. அதாவது இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் விருச்சகத்தில் இருக்கும். அதாவது ஒரு பதினாலு ஓவர், பதிமூணு பதினாலு ஓவர் போடுவாங்க. அதுக்கப்புறம் எட்டு ஐம்பத்தி மூணுலேருந்து ஒம்பது வரைக்கும் தனுசில் வரும். சாரி, தனுசில் இருக்கும் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுக்க. அப்புறம் ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது முப்பது வரைக்கும், ஒம்பது முப்பதுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தனுசுலேயே தான் ட்ராவல் ஆகுது மேட்ச்சு. அதாவது ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து ஒரு பதினாலு ஓவர் போடுவாங்க. கடைசியாக வந்து மகரத்துக்கு போகுது. அந்த மேட்ச் முடியும் போது மகரத்தில் மேட்ச் முடிஞ்சிருது. ஸோ இது மாதிரி மூணு லக்கணங்கள் வருது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் வந்து மகரத்துக்கு போகிறதுக்கே வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே மேட்ச் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டருக்கு வந்துடுவாங்க. பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு. விராட் கோலி தலைமையில் வந்து Faf du Plessis sorry Faf du Plessis தலைமையில் Virat Kohli, Rajat Patidar, Chris Green, Dinesh Karthik, Glenn Maxwell, Mahipal Lomror, Karan Sharma, Yash Dayal, Lockie Ferguson, Mohammed Siraj and Swapnil Singh இவங்களை நான் எடுத்திருக்கேன். இம்பேக்டோட சேர்த்து தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் கேப்டன் அவர்கள், யசஸ்வி ஜெய்ஸ்வால், டி கோலர் கேட்மோர் அப்படிங்கிறவர் வந்திருக்காரு. யாருக்கு பதிலானா பட்லருக்கு பதிலாக. Riyan Parag, Ravichandran Ashwin, D Jurel, Rovman Powell, D Ferreira, Boult, Avesh Khan, Sandeep Sharma and Yuzvendra Chahal. இந்த டீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரீவியஸாக இவங்க விளாண்ட டீம்லேருந்து எடுத்து நம்ம கொடுக்கப்பட்டது. ஏதாவது வந்து சேஞ்சஸ் வரு வரும் பட்சத்தில் நம்ம வந்து ஆன் டைமில் நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணிடுறேன், சரிங்களா? ஸோ எல்லோரும் டெலிகிராமில் வந்து இணைஞ்சிக்கிங்க. டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இந்த மேட்சஸ் வந்து யார் யாரெல்லாம் எப்படி விளாடுவா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம நிறையா ரெண்டு மூணு தடவை சொல்லியாச்சு, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். யாரெல்லாம் பிளே ஆஃப் வருவா அப்படிங்கிற வீடியோ போய் ஒரு தடவை பாருங்கள். அதில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன டீம் வந்து RR தான். RR, RCB சொன்னோம், சிஎஸ்கே சொன்னோம், கேகேஆர் அல்லது எல்எஸ்ஜி, எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொல்லியிருந்தோம். அதாவது இந்த டீமெல்லாம் கீழே இருக்க டீமெல்லாம் வரும் பட்சத்தில் இது மாதிரி வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிளே ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்து சிஎஸ்கே எம்ஐலாம் இல்லாத ஒரு பிளே ஆஃபாக இருக்குது. ஸோ இந்த நாலு டீம் இது வரைக்கும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு கப் அடிச்சு. அதாவது வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து எப்போ வந்து டெக்கான் சார்ஜர்ஸ் அப்படின்ட்டு இருந்தாங்களோ ரெண்டாவது சீசன் அடித்தாங்க. ஆர்ஆர் வந்து ஃபஸ்ட்டு சீசன் அடித்தாங்க, ஐபிஎலோட மொதல் சீசன் அடித்தாங்க. கேகேஆர் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயித்தாங்க. அப்படி தான் இருக்குது. RCB இது வரைக்கும் வந்து டைட்டில் வின் பண்ணவே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் அடித்தா, இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ இது மாதிரி ஒரு காம்பினேஷனில் வந்து இந்த பிளே ஆஃப் வந்திருக்கு. அதுக்கான ஃபஸ்ட்டு வீடியோவும் போட்டாச்சு, போய் பாருங்கள். பார்க்காதவங்க வந்து பிளே ஆஃப் ப்ரீவியூ வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ஒரு தடவை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஸோ இன்றைக்கி யார் யாரெல்லாம் பலம் அப்படின்னு பார்த்தோம்னா, யார் யாரெல்லாம் விளையாடுவோம் நல்லா விளையாடுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா, விக்கெட் கீப்பராக தினேஷ் கார்த்தி எடுத்துக்கலாம். சஞ்சு சாம்சன் அல்லது துருவ் ஜுரேல் யார் எடுத்துக்கலாம். எனி ஒன். நாளைக்கு ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது, ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இல்லை. தினேஷ் கார்த்திக், சஞ்சு சாம்சன் அல்லது துருவ் ஜுரேல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ்மேனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேப் டுப்ளசி எடுத்துக்கலாம், ரஜத் பட்டிதார் எடுத்துக்கலாம், விராட் கோலி அல்லது எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் எனி ஒன். அதே மாதிரி மஹிபால் லோம்ரோர் அல்லது ரோவ்மன் பவல் எனி ஒன். அந்த இடத்துல வந்து ரோமன் பவலுக்கு பதிலாக வந்து சிம்ரன் ஹெட்மயர் வராருன்னா இந்த ரெண்டு பேர்த்த விட்டுட்டு கூட நீங்கள் டேரெக்டாக ஹெட்மயர் கூட ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். சரியா? அது அவங்க வரும் பட்சத்தில் ஃபேப் டுப்ளசி, ரஜத் பட்டிதார், விராட் கோலி அல்லது எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், லோம்ரோர் அல்லது ரோவ்மன் பவல். சிம்ரன் ஹெட்மயர் வந்தாருன்னா லோம்ரோர், ரோவ்மன் பவல் ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு கூட நீங்கள் அந்த இடத்துல சிம்ரன் ஹெட்மயருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து ஆர்ஆரில் மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி மாறுற பட்சத்தில் ஆன் டைமில் நான் டெலிகிராமில் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன் நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதம் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நிறையா பிளேயர் கிளம்பிட்டாங்க. ஸோ இதே டி இதே காம்பினேஷனில் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் கிறிஸ் கிரீன் எடுத்துக்கலாம், ரவிச்சந்திரன் அஸ்வின் எடுத்துக்கலாம், மேக்ஸ்வெல் அல்லது ஸ்வப்னைல் சிங் யாராவது ஒருத்தர் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. பவுலரை பொறுத்த வரைக்கும் யாஷ் தயால், எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், லாக்கி ஃபெர்கூசன் அல்லது ட்ரெண்ட் போல்ட்டு, சந்தீப் சர்மா அல்லது கரண் சர்மா, எனி ஒன். ஸோ நான் பதினாறு பேர் கொடுத்துருக்கேன். சரியா? இந்த பதினாறு பேர்த்துலேருந்து நாளைக்கு எப்படி இருந்தாலும் வந்து ஒரு பதினாலு பேர் விளாண்டுருவாங்க. பதினாலு பேர்த்துலேருந்து ரெண்டு பேர் கண்டிப்பாக இதுலேருந்து மாறுவாங்க. அப்படி மாறுற பட்சத்தில் யாராவது புதுசாக வராங்கன்னா அவங்க நான் டேரெக்டாக இன்க்ளூட் பண்ண சொல்கிறேன். அப்படி அவங்களுக்கு புதுசாக வந்தவங்களுக்கு வந்து சரியில்லை அப்படின்னா நீங்கள் அவங்கள விட்டுட்டு ஆஸ் பர் வீடியோ டீம் படி போங்கன்னு நான் சொல்லிடுவேன். சரியா? அதை நோட் பண்ணிக்கிங்க. மறுபடியும் ஒருத்தா சொல்கிறேன். விக்கெட் கீப்பராக தினேஷ் கார்த்தி எடுத்துக்கலாம். சஞ்சு சாம்சன் அல்லது துருவ் ஜுரேல், எனி ஒன். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபாப் டூப்ளசி, ரஜத் பட்டிதார், விராட் கோலி அல்லது யசஸ்வி ஜெய்ஸ்வால், லோம்ரோர் அல்லது ரோமன் பவல். நாளைக்கு சிம்ரன் ஹெட்மேயர் வந்தார்னா அந்த ரோ லோம்ரோர் அல்லது லோ ரோமன் பவல் இந்த ரெண்டு பேர்த்த விட்டுட்டு கூட நீங்கள் சிம்ரன் ஹெட்மேயர் தொடலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தில் அவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு நல்லாயிருக்கு. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Chris Green, Glenn Max Maxwell அல்லது ஸ்வப்னைல் சிங், ரவிச்சந்திரன் அஸ்வின். அதே மாதிரி பவுலர் பொறுத்த வரைக்கும் யாஸ் தயால், யசஸ்வி ஜெய்ஸ்வால், யாஸ் தயால் சாரி யாஸ் தயால், யுஸ்வேந்திர சகல், லாக்கி ஃபெர்கூசன் அல்லது ட்ரெண்ட் போல்ட்டு, சந்தீப் சர்மா அல்லது கரண் சர்மா. நண்பர்களே, நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த அல்லது அல்லதுன்னு சொன்னேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஏதோ ஒரு எட்ஜில் ஸ்போர்ட்ஸ் அஸ்ட்ராலஜி படி அந்த ரெண்டு பேர்த்தோட ஹாரஸ்கோப்பில் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான கிரக அமைப்புகள் அந்த ஒரு டைம் அந்த பீரியடுக்குள்ளே மேட்ச் நடக்கிற பீரியடுக்கு அந்த அவங்க கிரக அமைப்பு வந்து க ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம இப்படி தான் கொடுத்தாகணும். இன்கேஸ் நான் வந்து இன்றைக்கி வந்து சாம்சன் மட்டும் கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி ஜுரேல் பர்ஃபார்ம் பண்ணிட்டார் அப்படின்னா சாம்சன் வந்தோன்னே அவுட் ஆகிட்டு ஜுரேல் ஒரு ஐம்பது ரன் அடிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும் யோசிங்க. அதே மாதிரி விராட் கோலி வந்து விராட் கோலி ச ஜெய்ஸ்வால்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் விராட் கோலி எடுத்துகிட்டு நான் விராட் கோலி சொல்லாமல் ஜெய்ஸ்வாலை சொல்லாமல் விராட் கோலியை மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், விராட் கோலி வந்து ஒரு பத்து ரன்லேயே அவுட் ஆகிட்டு ஜெய்ஸ்வால் நாளைக்கு வந்து ஒரு ஐம்பது ரன் அடிச்சுட்டு என்ன ஆகும்? ஸோ இது இந்த ஒரு காம்பினேஷன்லாம் பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். ஸோ இருபத்தி நாலு பேர்த்தில் பதினாறு பேர் நான் சொல்லியிருக்கேன். அந்த பதினாறு பேர்த்தில் எப்படி இருந்தாலும் ரெண்டு பேர் வரமாட்டாங்க. ஸோ இருபத்தி ரெண்டு பேர்த்தில் பதினாலு பேரை வச்சுட்டு பது பதினோரு பேரை நீங்கள் செலக்ட் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் கேப்டன் விக்கெட் கீப்பர் இந்த ஆப்ஷன் நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? ஸோ கேப்டன் ஆப்ஷன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ வீடியோ பாருங்கள். ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு கான்டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். அந்த கான்டெஸ்ட் நிறைய பேர் வந்து எல்லாம் இன்னும் யூடியூப்பில் தான் போட்டுக்கிட்டே இருக்கீங்களே தவிர அந்த டெலிகிராமில் நான் கொடுத்த விதிமுறைகள் படி யாருமே பண்ணல. ஒரு பத்து பேர் தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் உள்ளதில் பத்து பேர் பண்ணால் நம்ம எப்படி கான்டெஸ்ட் நடத்த முடியும்? கொஞ்சம் யோசிங்க.
ஸோ நம்ம டெலிகிராமில் அதுக்கான விதிமுறைகள் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த விதிமுறைகள் படி நீங்கள் வந்து இந்த கான்டெஸ்ட்டை வந்து கலந்துக்கிட்டால் தான் முடியும். அப்படி கலந்துக்கலாம் முடியாது. ஸோ அதனால் அந்த கான்டெஸ்ட்டை விட்டுட்டு நம்ம அந்த கான்டெஸ்ட்டை ஃபைனல் அன்றைக்கி வச்சுக்கலாம். வேறு ஒரு கான்டெஸ்ட் இது ரொம்ப கிரிட் நிறைய பேர் வந்து கஷ்டமாக இருக்குங்கிறீங்க. ஸோ அதுக்கு மாதிரி நம்ம வேறு ஒரு கான்டெஸ்ட்டு ஈஸியாக மேக் பண்ணலாம். ஸோ கேப்டன் ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்டிங்கில் வந்து Rajat Patidar, Chris Green, Ravichandran Ashwin, Yuzvendra Chahal. So நான் நாலே பேர் தான் சொல்லியிருக்கேன், சரியா? Yuzvendra Chahal, Ravichandran Ashwin, Chris Green, Rajat Patidar. So இந்த நாலே பேர் தான் நான் சொல்லியிருக்கேன் கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷனுக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா Eliminator டூ, சரியா? Quali sorry qualifier two qualifier two வந்து நாளான்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி நடக்கும். ஸோ அதுக்கான வீடியோவும் வந்து உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? நாளைக்கு, ஆமாம், நாளைக்கு வராது, நாளான்னைக்கு வரும். ஏன்னா யார் வின் பண்ணாங்கிறது தெரிஞ்சால் தான் நம்ம போட முடியும் எலிமினேட்டரில், சரிங்களா? ஸோ மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivam Astro Prediction. நன்றி, வணக்கம்.